அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு நேர்காணல் பகுதியில் உங்களை சந்திக்கின்றோம். இது ஒரு சிறிய நேர்காணலாக இருக்கின்ற போதிலும் கூட சமகாலத்திலே ஈழத்தமிழர்கள் விவகாரம் சார்ந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நேர்காணலாக இருக்கும் என்று நம்புகிறோம். இலங்கை தீவிலே ஈழத்தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுடைய தொடர்ச்சி இன்னமும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமகால பகுதியிலே, குறிப்பாக போருக்கு பிற்பட்ட கடந்த 16 ஆண்டுகளாக தமிழர்களுக்கான நீதி வேண்டிய போராட்ட களம் என்பது முக்கியமாக தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகளிலேயே மையம் கொண்டிருக்கிறது. தமிழின படுகொலை, தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட மனிதுரிமை மீறல்கள், தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட போர்க்குற்றம், மனித குலத்துக்கு எதிரான குற்றம், அதனுடைய உச்சமாக தமிழ் இன அழிப்பு என்ற வரிசையிலே தொடர்ச்சியாக நீதி வேண்டுகின்ற செயற்பாடுகள் ஈழத்தமிழர்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் மிக குறிப்பாக கனடாவை பொறுத்தவரையிலே ஈழத்தமிழர்களுக்கான நீதி கோரிய அந்த ஜனநாயக போராட்ட களத்திலே அவர்களுக்கான ஒரு ஆதரவு தளத்தை உருவாக்கி கொடுப்பதிலே முன்னிலை வகிக்கின்ற ஒரு நாடாக இருக்கிறது. தமிழர்களுடைய வரலாறு, இனம், மதம், மொழி, பண்பாடு என்று அனைத்து விதங்களிலும் அவர்கள் தங்களுடைய அடையாளத்தோடு வாழக்கூடிய, கௌரவத்தோடு வாழக்கூடிய ஒரு தேசமாக கனடா தேசம் விளங்கி வருகிறது. அதனுடைய ஆரம்ப அல்லது தொடக்கமாக தமிழர்களுக்கான இந்த மரபு திங்கள், அவர்களுடைய அந்த பண்பாட்டை பேணி பாதுகாக்கின்ற மரபு திங்கள் என்ற அந்த கொண்டாட்ட நகர்வுகள், செயல்பாடுகள் என்று அனைத்துக்கும் மையமாக கனடா விளங்கி இருக்கிறது. நகர மட்டங்களிலே ஆரம்பித்து நாடாளுமன்றம் வரைக்கும் தேசிய மட்டம் வரைக்கும் இதனுடைய அங்கீகாரத்தை நாங்கள் கடந்த காலத்திலே பார்த்தோம். ஆனால் அடுத்த கட்டமாக தமிழின படுகொலை வாரம் என்ற ஒரு கல்வி சார்ந்த செயல் திட்டத்தை ஒன்டாரியோ மாகாணத்திலே கல்வி செயற்பாடுகளிலே இணைத்துக் கொள்வதற்கான அங்கீகாரம் கிடைத்ததை பார்த்தோம். அதனுடைய அடுத்த கட்டமாக தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதி தமிழின படுகொலை என்பதை கனடாவினுடைய நாடாளுமன்றம் ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்தது. மே 18 என்பது தமிழின படுகொலை நாளாக இந்த நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டு வருடா வருடம் நினைவு கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இப்பொழுது சமகாலத்திலே தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட தமிழின படுகொலையை அடையாளப்படுத்தும் முகமாக ஒரு நினைவு தூவி அல்லது நினைவகம் ஒன்று ஈழத்தமிழர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கனேடிய தமிழர் தேசிய அவை மற்றும் மேலும் தமிழ் அமைப்புகள், தனிநபர்கள் பலர் கூட்டிணைந்து பிரம்டன் மாநகர சபையினுடைய அங்கீகாரத்தோடு, அனுமதியோடு, ஆதரவோடு கூடியதாக இந்த நினைவு தூபி அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிராக பல சர்ச்சைகள், தடைகள் தோற்றுவிக்கப்பட்ட போதிலும் கூட இப்பொழுது இந்த திட்டம் என்பது சாத்தியப்பட்டு எதிர்வருகின்ற மே மாதம் 10ஆம் தேதி இந்த நினைவகம் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இந்த நினைவகத்தினுடைய கட்டுமான பணிகள், அதனுடைய முக்கியத்துவம், தமிழர்களுக்கான நீதி கோருகின்ற செயல் திட்டங்களிலே அதனுடைய வகிப்பாகம் என்பன தொடர்பாக இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் கருத்துக்களை, விவரங்களை அறிந்து கொள்ளும் முகமாக கனேடிய தமிழர் தேசிய அவையினுடைய நிறைவேற்று இயக்குனர் Rugsha Sivanandan அவர்களை இன்றைய நிகழ்ச்சியிலே இணைத்துக் கொள்கிறோம். வணக்கம் Rugsha Sivanandan.
வணக்கம்.
ஆமாம், உங்களை இந்த குறுகிய நேர நேர்காணலில் இணைத்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மிக முக்கியமாக இந்த நினைவு தூவி அமைக்கும் செயற்பாடுகள் தொடர்பாக ஏற்கனவே பொதுமக்கள் அறிந்திருந்தாலும் கூட அது சார்ந்து உள்ளார்ந்த தகவல்களை உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று நம்புகிறோம். உங்களை பொறுத்தவரையிலே இந்த நினைவு தூவி அல்லது நினைவகத்தினுடைய முக்கியத்துவம் சார்ந்து சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. அதாவது 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியின் நினைவுகள் 16 ஆண்டுகள் கடந்த பின்னும் இன்னமும் எமது மனங்களையும் எண்ணங்களையும் இன்னமும் விட்டு அகலாமலேயே இருக்கின்றன.
ம்.
அதாவது காலம் விரைந்தோடி செல்லும் இன்றைய காலத்தில் விவரிக்க முடியாத கொடூரம் மற்றும் வேதனைகள் எடுத்துரைக்கக்கூடிய உயிர் வாழ்பவர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே செல்லும் இன்றைய காலத்தில் குறிப்பாக தமிழின அழிப்புக்கான பொறுப்பு கூறுதலையும் அதற்கான நீதியை வழங்குதலையும் துரிதப்படுத்த வேண்டிய அவசரம் ஏற்பட்டுள்ள இன்றைய காலத்தில் தமிழின அழிப்பு நினைவகம் என்பது ஒரு முக்கியமான மைல்கல்லாகவே அமைகின்றது.
ம். ம். ம்.
குறிப்பாக கனடிய தமிழர் தேசிய அவை பல அரசியல் இலக்குகளுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வருகின்றது. அதில் முக்கியமாக தமிழின அழிப்பிற்கான அங்கீகாரம், தமிழின அழிப்பிற்கான பொறுப்புக்கூறல், தமிழின அழிப்பிற்கான பரிகார நீதி மற்றும் தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் அமைந்த ஒரு அரசியல் தீர்வு என்று பல இலக்குகளுக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டு வருகின்றது.
ம்.
அந்த வகையில் இந்த தமிழின அழிப்பு நினைவகம் என்பது தமிழ் மக்கள் ஒரு கூட்டு முயற்சியாக எடுத்த ஒரு மிக பாரிய வேலை திட்டம். அதில் பல பல பங்குதாரர்கள் அதற்கான ஒத்துழைப்பை தந்து இந்த நினைவகத்திற்கான கட்டுமான பணி முடிவடைந்து அது எங்களுடைய தமிழ் மக்களின் வலி, எங்களுடைய வேதனை அதை மட்டும் வெளியில் கொண்டு வருவதோடு பல வகையான கல்வி முயற்சிகள், குறிப்பாக மாணவர்களாக இருக்கட்டும், எங்களுடைய வேற்றுமொழி, கனடாவில் உள்ள வேற்று மொழியைச் சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், இந்த தமிழின அழிப்பு நினைவகம் கண்டிப்பாக ஒரு முக்கியமான இடத்தை வகிக்கும் என்று நம்புகின்றோம்.
ம். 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 இந்த கட்டுமான பணி சாத்தியப்படுவதற்கு முன்னர் பல தடைகள் ஏற்படுத்தப்பட்டதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். குறிப்பாக இலங்கை அரசாங்கத்தினுடைய நேரடி தலையீட்டை வெளிப்படுத்தும் முகமாக பிரம்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இலங்கையினுடைய கனடாவுக்கான தூதரகத்திலிருந்து அந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இவ்வாறான தமிழின படுகொலைக்கான நினைவகம் அமைப்பதற்கான அனுமதி வழங்கப்படக்கூடாது, அது மறுக்கப்பட வேண்டும் என்று. அது உட்பட எவ்வாறான சவால்களை நீங்கள் இந்த விடயம் சார்ந்து எதிர்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சொல்ல முடியுமா, இந்த கட்டுமானத்தை நிறைவு செய்வதிலே?
கண்டிப்பாக. அதாவது தமிழின அழிப்பை மறுத்தல் அல்லது தமிழின அழிப்பை திரிவுபடுத்தல் என்பது நமக்கு புதிதில்லை. குறிப்பாக கனடா மண்ணில் வசிக்கும் நமக்கு பல பல வேலை திட்டங்கள், குறிப்பாக மசோதா 104 தமிழின அழிப்பு கல்விவார சட்டத்தை குறிப்பிடலாம்.
ம்.
தமிழின அழிப்பு நினைவகம் என்று நாங்கள் கூறும்போது அதனுடைய வரலாற்றை சற்று எடுத்து பார்த்தோம் என்றால், அதாவது ஜனவரி 2021 தமிழின அழிப்பில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் யாழ் பல்கலைக்கழகத்தில் அமைந்த தமிழின அழிப்பு நினைவகம் இலங்கை அரச அதிகாரிகளால் இடிக்கப்பட்டது.
ம். ம்.
இந்த மோசமான செயலுக்கு எதிராக உலகம் முழுவதும் கண்டனம் எழுந்தது மற்றும் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல முக்கிய உறுப்பினர்கள் இதை கண்டித்து சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்திருந்தனர்.
ம். ம்.
குறிப்பாக பேட்ரிக் பிரவுன், பிரம்டன் நகரபிதா சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்திருந்தார்.
ம்.
இதைத் தொடர்ந்து அதே வருடம் ஜனவரி 2021ஆம் ஆண்டு பிரம்டன் நகர சபையானது தமிழின அழிப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிரம்டனில் ஒரு நினைவகத்தை கட்டுவதற்காக வாக்களித்தது. இதைத் தொடர்ந்து அந்த பிரம்டன் நகர சபையானது பல எதிர்ப்புகள், பிரம்டன் நகரபிதா பேட்ரிக் பிரவுனாக இருக்கலாம், கனடிய தமிழர் தேசிய அவையாக இருக்கலாம், பிரம்டன் தமிழ் ஒன்றியமாக இருக்கலாம், இதில் பங்கு செய்த தனிநபர்களாக இருக்கலாம்.
ம். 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 ம்.
அனைவருக்கும் பல எதிர்ப்புகள் வந்திருந்தது. இதையும் தாண்டி இதனுடைய வேலை திட்டங்கள், குறிப்பாக நிதி சேர்ப்பாக இருக்கலாம், எங்களுடைய முயற்சிகளாக இருக்கலாம், அனைத்திலும் பல தடைகள் ஏற்படுத்தியிருந்தார்கள் இலங்கை அரசாங்கம்.
ம். ம். ம்.
இதில் முக்கியமாக ஆகஸ்ட் 2024 கடந்த வருடம் கனடாவில் உள்ள பிரம்டன் நகரில் அமைந்திருக்கும் சின்கூசி பூங்காவில் தமிழின அழிப்பு நினைவகத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்ட நிகழ்வானது கனடாவிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான மைல்கல்லாக அமைந்திருந்த அந்த நிகழ்வு தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற இன அழிப்பிற்கான முன்பு குறிப்பிட்டவாறு அங்கீகாரமாக இருக்கலாம், அனைத்துலக பொறுப்புக்கூறலாக இருக்கலாம், பரிகார நீதியாக இருக்கலாம்.
ம். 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 ம்.
இதை அடைவதற்கான தமிழ் மக்களின் நீண்ட பயணத்தில் ஒரு மைல்கல்லாகவே அமைந்திருந்தது.
ம்.
இருப்பினும் இந்த நிகழ்வில்
ம்.
இலங்கை அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த அடிக்கல் நாட்டு நிகழ்வை சில தமிழின அழிப்பு மறுப்பாளர்கள் என்று கூற வேண்டும், குழப்ப முயற்சியை மேற்கொண்ட போதிலும் எந்த தடங்களும் இன்றி அந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது என்று கூறலாம்.
ஆம்.
எனவே பல தடைகளுக்கும் மத்தியிலும் இந்த நினைவகத்திற்கான கட்டுமான பணி முடிந்து இது எங்களுடைய தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான மைல்கல்லாகவே அமையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
ம். ம்ஹ்ம். நீங்கள் குறிப்பிட்டது போல ஒவ்வொரு படிநிலைகளை கடந்திருக்கிறது இந்த கட்டுமான பணி என்பது. ஒன்று பிரம்டன் மாநகர சபையினுடைய ஒத்துழைப்பு, அது நிர்வாகம் சார்ந்து சரியான அங்கீகாரத்தை அனுமதியை பெறுதல் என்ற செயல் திட்டம். மற்றது இதுக்கான நிதியை திரட்டுதல் என்ற செயல் திட்டம். அதன் பின்னர் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தல் என்ற செயல் திட்டம். அதனுடைய இறுதியாக நீங்கள் குறிப்பிட்ட இந்த தடைகளை எதிர்கொள்ளல் என்ற ஒரு விவகாரம் வருகிறது. ஆனால் இது இப்பொழுது சாத்தியப்பட போகிறது. மே 10ஆம் தேதி அதை திறந்து வைக்கின்ற போதிலும் கூட இதன் மூலமாக அடுத்தது என்ன, what is next என்ற ஒரு கேள்வி வருகிறது அல்லவா? இந்த நீதி கோரல் நடைமுறையிலே இது எந்த அளவுக்கு பங்களிப்பு செய்ய போகிறது இந்த நினைவு தூபியை அமைப்பதனூடாக?
கண்டிப்பாக. அதாவது இந்த தமிழின அழிப்பு நினைவகம் என்பது மனித இனத்துக்கு எதிரான இத்தகைய குற்றங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க தமிழின அழிப்பு மற்றும் பிற இன அழிப்புகள் குறித்த விழிப்புணர்வை பேணுவதோடு தமிழின அழிப்பை தடுப்பதற்கான எங்கள் கூட்டு முயற்சியையும் குறிப்பாக தமிழர்களாக உறுதிப்படுத்துகின்றது.
ம்.
இதை தாண்டி எங்களுடைய வேலை திட்டங்கள், அதாவது எங்களுடைய அரசியல் கோரிக்கைகள், எங்களுடைய வேலை திட்டங்களான தமிழின அழிப்பிற்கான அங்கீகாரம், தமிழின அழிப்பிற்கான பொறுப்புக்கூறல், தமிழின அழிப்பிற்கான பரிகார நீதி என்று நாங்கள் கூறுகின்றோம். மற்றது தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் அமைந்த ஒரு அரசியல் தீர்வு. அந்த நினைவகத்தை பார்த்தீர்கள் என்றால் அதை கட்டுமானம் செய்த இந்த குழு அதற்குரிய வேலை திட்டங்களை நன்றாக இருந்து ஒரு கூட்டு முயற்சியாக செய்திருக்கின்றார்கள். அதில் முக்கியமாக தமிழ் மக்களுடைய வலி, அவர்களுடைய வேதனையை வெளியில் கொண்டு வரும் வகையில் இது அமைந்திருக்கின்றது என்று நம்புகின்றோம். இதை மே 10ஆம் தேதி அனைவரும் பார்ப்பார்கள் என்று நம்புகின்றோம். குறிப்பாக சிங்குசி பூங்காவில் நீங்கள் கூறியது போன்று.
ஆம்.
எனவே இது நமது அடுத்தடுத்த வேலை திட்டங்கள், அது கல்வியாக இருக்கலாம், அடுத்த சந்ததியிற்கு தமிழின அழிப்பை பற்றி கற்றுக் கொடுப்பதாக இருக்கலாம். அந்த வகையில் ஒரு முக்கிய இடத்தை இதை வகிக்கும் என்று நிச்சயமாக நம்புகின்றோம்.
சிங்குசி பூங்காவில், சிங்குசி பார்க்கிலே பிரம்டன் நகரத்தில் இந்த திறப்பு விழா நடைபெறவிருக்கிறது. ஒரு தகவலுக்காக, இது கனடாவில் வசிக்காதவர்களுக்காக அந்த இடம் அங்கே இருக்கிறது என்பதற்காக சொல்கிறேன். டொரண்டோவுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய நகரம் பிரம்டன் நகரம். அந்த நகரத்துக்கு அடுத்த அந்த நகரத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு பூங்காவில் இந்த நினைவு தூபி அமைக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் பற்றி குறிப்பிட முடியுமா? யாரெல்லாம் வருகை தர முடியும்? மக்கள் வருகை தருவதற்கு ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்கின்றனவா? ஏனென்றால் அது ஒரு பூங்காவாக இருப்பதன் காரணமாக கேட்கிறேன். மற்றும் ஏனைய அங்கு வருகை தர விரும்புகின்றவர்களுக்கான இந்த பயண ஏற்பாடுகள் பற்றிய விவரங்களையும் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. அதாவது சனிக்கிழமை மே 10ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் சிங்குசி பூங்காவில் இந்த நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு ஒரு வரலாற்று நிகழ்வாக கண்டிப்பாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த நிகழ்வில் அனைவரும் கலந்து கொள்ளலாம். இதற்குரிய எந்த தடையும் இருக்காது என்று நம்புகின்றோம்.
சரி.
குறிப்பாக பல பேருந்துகள் வெவ்வேறு இடங்களிலிருந்து ஒழுங்கு செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்குரிய விவரங்கள் கனடிய தமிழர் தேசிய அவை கண்டிப்பாக வெவ்வேறு வகைகள் அறிவிக்கும் என்று இன்னும் ஒரு சில நாட்கள் அறிவிக்கும் என்று நம்புகின்றோம். இதை தாண்டி எங்களுடைய மக்கள், குறிப்பாக தாங்கள் வசிக்கும் நகர சபையாக இருக்கலாம், அங்கே இருக்கும் அமைப்புகள், குறிப்பாக மிஸ்ஸாகாவில் இருந்தால் மிஸ்ஸாகா தமிழ் ஒன்றியம், ஸ்கார்ப்ரோவில் இருந்தால் ஸ்கார்ப்ரோ தமிழ் ஒன்றியம், அவை அணுகி உங்களுக்கு ஏதாவது அங்கே சிங்குசி பூங்காவிற்கு செல்வதற்கு ஏதாவது ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் அதை எங்களுடன் தொடர்பு கொண்டு அதை செய்து கொடுப்பார்கள் என்றும் அறிய தருகின்றோம்.
ம். ம்.
குறிப்பாக மாணவர் அமைப்புகள், தமிழ் மாணவர் அமைப்புகள், இளையோர் அமைப்புகள் எங்களுடன் இணைந்து இந்த வேலை திட்டங்களில் பங்கு வகிக்கின்றார்கள்.
ம்.
எனவே அவர்களையும் அணுகி உங்கள் அனைவருக்கும் கேள்விகள் இருந்தால் என்னென்று எவ்வாறு அங்கு செல்வது என்று ஏதாவது கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக அவர்களையும் தொடர்பு.
சரி. கனடாவில் இருக்கக்கூடியவர்களுக்கான ஒரு வரையறையை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அதாவது பயண ஏற்பாடுகள், தேவைகள் பற்றிய விவரங்களை சொல்லியிருக்கிறீர்கள். கனடாவுக்கு வெளியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த நினைவு தூபி தொடர்பாக அறிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் என்று நீங்கள் எதையாவது சொல்ல விரும்புகின்றீர்களா?
கண்டிப்பாக, அதாவது தமிழ் கனடியர்கள் என்று பார்க்காமல் உலகத்தில் இருக்கின்ற அனைத்து தமிழ் மக்களுக்கும் இது ஒரு மைல்கல்லாக அமையும் என்று கண்டிப்பாக நம்புகின்றோம்.
ம்.
குறிப்பாக கனடாவில் மட்டுமின்றி உலகத்தில் இருக்கின்ற பலர், அது தனிநபர்களாக இருக்கலாம், அமைப்புகளாக இருக்கலாம், பலர் வந்து இந்த நினைவகத்தின் முக்கியத்துவத்தை அறிந்து அதற்குரிய கட்டுமான பணியில் பல ஆலோசனைகளை கூறுவதாக இருக்கலாம், மற்றும் நிதியுதவி வழங்குவதாக இருக்கலாம்.
ம். ம்.
பல வகையில் உதவி செய்திருக்கின்றார்கள்.
ம்.
இதை தாண்டி பல நாடுகளில் இருக்கின்றவர்கள் இதை வந்து வாய்ப்பு கிடைக்கும் வேளையில் வந்து பார்க்க வேண்டும் என்று விரும்புகின்றோம்.
ம்.
இருப்பினும் இந்த நிகழ்வு 10ஆம் தேதி இருக்கும் நிகழ்வு என்பது பல பல ஊடகங்களில் ஒளிபரப்பப்படும் என்று நம்புகின்றோம். எனவே அனைவரும் அதை கண்டுகளிக்க வேண்டும். இதை தாண்டி இந்த நினைவகமானது முன்பு கூறியது போன்று முதல் முறையாக, அதாவது கனடாவில் தோன்றுகின்றது. ஆனால் மற்ற நாடுகள், அது வந்து கனடாவிற்கு வெளியில் ஐரோப்பாவாக இருக்கலாம், வெவ்வேறு நாடுகளாக இருக்கலாம், இதை ஒரு முன்னோடியாக கொண்டு மற்ற நாடுகளிலும் இந்த தமிழின அழிப்பு நினைவகம் நிறுவப்பட வேண்டும் என்ற விருப்பம் எங்களுக்கு கண்டிப்பாக இருக்கின்றது.
சரி. அப்ப நன்றி ருக்ஷா. இந்த சிறிய நேர்காணலில் கலந்து கொண்டு தமிழின படுகொலை நினைவக அமைப்பு செயற்பாடுகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசிக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.